முருகனுக்கு ஒரு கவிதை. குறிஞ்சி நிலத்தவனே, குழந்தை முகத்தவனே, மயிலேறி வந்த தமிழ் மகனே, விளையாட வந்த சேயோனே, மூன்றெழுத்தே முருகு, தினம் சொல்லி உருகு, தமிழோடு கலந்து அறுபடையில் பிறந்து மலராய் மலர்ந்து காத்திடும் கந்தா அருள் தந்தா, சேவல் கொடி கொண்டாய், என் மனதில் குடிகொண்டாய், சூரனை அழிக்க போர் கொண்டாய், சுப்பிரமணி என்ற பேர் கொண்டாய், ஓமென்ற சரணம் கொண்டாய், இரு துணை கொண்ட வேலவா உன் துணையே எனக்கு வேல். நீ இருக்கும் வரை அச்சமில்லை, நீ இருக்கும் வரை உச்சம் உண்டு, நீ இருக்கும் வரை தமிழ் உண்டு, நீ இருப்பாய் அதிகாலை பாடலில். காவடி ஏந்தி உன்னை பார்க்க வந்தேன், உன் அடி தேடி வந்தேன் அறுபடை நாயகா ஓம் முருகா. உன்னை பற்றி சொல்ல ஒரே வார்த்தை அழகு.